ஆனா வந்து அவருக்கு வந்து நல்லா வந்து அவர் வர்றதுக்கு வந்து ஏதாவது வழி விடல அவரை.
இதுல தளபதி மேல எந்த தப்பும் கிடையாது.
அவர் தப்பு இல்ல, இங்க இருக்கிறவங்க மேலதான் தப்பு. பாதுகாப்பு சரியான பாதுகாப்பு இருக்கு இல்ல, புரியுதுங்களா? அவர் நல்லா நிம்மதியா பார்க்கவே முடியல எங்களால.
பேசுனது கேட்டுச்சாமா?
காதுல கேட்க விடல ஜனங்க கத்துன கத்துல. அவர் நல்லா தான் பேசினாரு. இடையில ஆம்புலன்ஸை விட்டாங்க, கரண்டை கட் பண்றாங்க. இதெல்லாம் யார் மேல தப்பு?
கரண்ட கட் பண்ணி
கரண்டை கட் பண்ணிட்டாங்க, ஆம்புலன்ஸை நடுவுல விட்டுட்டாங்க. இடையில ஆம்புலன்ஸை விட்டாங்க, கரண்டை கட் பண்றாங்க. இதெல்லாம் யார் மேல தப்பு?
கரண்ட கட் பண்ணி.
கரண்டை கட் பண்ணிட்டாங்க, ஆம்புலன்ஸை நடுவுல விட்டுட்டாங்க.
மக்கள் தானே மன்னர்களே உனக்கு.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று சம்பவம் எப்படி இருந்தது? நிஜமாலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் சொல்லலாம். ஒரே ஒரு மைனஸ் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஸ்பீச் திருச்சியில் அவர் பேசின முதல் ஸ்பீச் பார்த்தீங்கன்னா இந்த சில பல பிரச்சனைகள்னால அது ஆடியோ சரியாக கேட்கறதுனால நிறைய பேருக்கு தெரிய வரல. ஆனால் திருச்சியிலேருந்து சொன்னவங்க என்ன சொன்னாங்கன்னா, அங்கே பேசுனது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தது, முதல் ஸ்பீச்சுன்றனால நிறைய விஷயங்களை பேசினார், ஒரு கூஸ் பம்ப் மூமெண்ட்லாம் நிறைய இருந்தது அப்படின்னாங்க. ஸோ நானும் நினச்சேன் ஆடியோ கிளியரான அப்புறம் வரும் தான் நமக்கு ரிப்போர்ட் வந்தது. ஸோ இன்னும் நமக்கு கிடைக்கல. ஸோ ரெண்டாவது ஸ்பீச் தான் கொஞ்சம் தெளிவாக இருந்தது. ஸோ அதில் விஜய் நான் பேசின விஷயங்கள்லாம் நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ மெயினாக எதுக்குன்னா இப்போவே சொல்லிடுறேன், முடிஞ்ச அளவுக்கு பொதுமக்களுக்கு இந்த வீடியோ ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு, அதாவது இந்த வீடியோ பார்க்குற ஒருத்தர் ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி ரெண்டு பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படுவோம். காரணம் என்னென்னா, இதுக்கு நமக்கு ஏற்படுத்திய தடைகள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பெரம்பலூரில் ரத்து பண்ணிட்டாங்க, போக முடியல. ஸோ நிறைய தடங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. எதனால் ஏற்பட்டுச்சு? நிறைய பேர் பொதுமக்கள்கிட்ட நிறைய பேர் இன்டர்வியூலாம் எடுத்தாங்க. அதோட ரெண்டு மூணு பைட்லாம் நிறைய இடத்துல ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது இதெல்லாம் எதனால் வந்தது? ஸோ இதெல்லாம் தெளிவாக நம்ம சைட்லேருந்து சொல்லுவோம். நம்ம சைட்லேருந்து ஏதாவது தவறுகள் இருந்ததா, எதனால் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ண காரணம் என்ன, இதெல்லாம் நம்ம பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நமக்கு கொடுத்த பர்மிஷன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். காலையில் விஜய் அண்ணன் ஒரு நைன் தேர்ட்டிலேருந்து டென், அதாவது ஒரு பத்து மேக்ஸிமம் மிஞ்சி போனால் ஒரு பதினோரு மணிக்குள்ளே பேசிடணும், ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் திருச்சி போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் தான் ஆயிடுச்சு. ஸோ அங்கே போய் அவர் இறங்கி திருச்சி ஏர்போர்ட்லேருந்து அவர் இந்த மரக்கடைன்ற பகுதிக்கு அவர் போகிறதுக்கு கிட்டத்தட்ட மத்தியானம் ரெண்டு ரெண்டரை ஆயிடுச்சு. யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரௌடு. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் தான் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதாவது ஏர்போர்ட்லேருந்து அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு. ஸோ அந்த பதினாறு பதினஞ்சு கிலோமீட்டருக்கே பார்த்தீங்கன்னா மத்தியானம் ரெண்டரை மணிக்கு போய் சேர்ந்துருக்காருன்னா எந்த அளவுக்கு மக்கள் அவருக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. இது நம்ம மேலே கேஸ்லாம் போட முடியாதுங்க. ஏன்னா அவங்க கொடுத்த ரூல்ஸ் பிரகாரம், காவல்துறை கொடுத்த ரூல்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா வண்டிக்குள்ளே ஏறின அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வெளியே வரவே இல்லை. அவங்க கொடுத்தாங்க, வெளியே வந்து தலையை காட்டக்கூடாது, கையை காட்டக்கூடாது, வண்டிக்குள்ளே உட்காந்து தான் வரணும்லாம் சொன்னாங்க. அந்த அளவுக்கு காவல்துறை நமக்கு என்ன ரூல்ஸ் கொடுத்தாங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஒபே பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே வந்த மக்கள், அதாவது எதிர்பார்க்காத அளவுக்கு மக்கள் வந்தனால தான் பார்த்தீங்கன்னா நம்மளால் அங்கே போய் ரீச் ஆக முடியல. இந்த நேரத்தில் ஒரு சிரிப்பான ஒரு குபீர் மூமெண்ட்னு சொல்லலாம். காவல்துறை சைட்லேருந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்த ஒரு விஷயம் இருக்குது, எவ்வளோ ஆண்கள் வராங்க எவ்வளோ பெண்கள் வராங்கன்ற லிஸ்ட்டு வேணும்ன்ட்டு.
அந்த க்ரௌடை பார்த்தோன்னே இந்த க்ரௌடில் எப்படியா நீ ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக லிஸ்ட் எடுத்து கொடுப்ப, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட அந்த பஸ் இருக்குது தெரியுமா, அந்த பஸ்ஸுலேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, லைவ்ல எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா டாக் ஆஃப் the down அதுதான். எல்லா என்டிடிவி நியூஸ்லேருந்து எல்லா இடத்துலையும் பிரிண்ட் மீடியாவில் எல்லா இடத்துலையும் அதை பற்றி தான் பேசுகிறாங்க. ஸோ எப்போவுமே திமுகக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்னன்னு தெரியுமா, இந்த பிரச்சாரம் நடக்கிற டைமில் இந்த ஆம்புலன்ஸை விட்றது. ஸோ அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட வந்து நிறைய கருத்துக்கள் கேட்பாங்க. இப்போ பெரம்பலூரில் கூட தலைவர் வரலன்னொன்னே உடனே மீடியா போய் விஜய் வரலையே, அதுக்கு நீங்கள் என்ன எதிர்க்கிறீங்க, என்ன நீங்கள் பேசுகிறீங்கன்னு சொல்லி ரிப்போர்ட்டர் கேட்கும்போது நிறைய பேர் கொந்தளிச்சு பேசுகிறாங்க, நிறைய பேர் கோவப்பட்டு பேசுகிறாங்க. நாங்கள் காலிலேருந்து நிற்கிறோம், ஏன் விஜய் வந்து கை கூட காட்ட மாட்டாரா, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மீடியாஸ்லலாம் சின்ன சின்ன வீடியோ பைட்டாக எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு காரணத்தை நான் தெரியப்படுத்திடுறேன். ஆம்புலன்ஸ் உள்ளே வந்து போக முடியல, ஸோ மக்களுக்கு வந்து இடையூறாக இருக்குது, நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க திட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் நம்ம சனிக்கிழமை பிளான் பண்ணோம். ஸோ போலீஸ்காரங்களுக்கு நல்லாவே தெரியும் விஜய்ன்றவர் ஒரு மாஸ் லீடர் வராருன்னா எந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்குன்ட்டு. நம்ம எதிர்பார்த்தது இவ்வளோ பெரிய டிராஃபிக்காகவும் இவ்வளோ பெரிய லெவலில் கூட்டம் கூடலாம் நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. ஸோ நானே பிரமிச்சு போயிட்டேன்னா சாதாரண மக்கள் எந்த அளவுக்கு யோசிச்சிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. ஒரு மாற்றம்ன்றது இப்படி தாங்க ஏற்படும், ஒரு புரட்சின்றது இப்படி தான் நடக்கும். ஸோ தலைவர் வரும்போது அவ்வளோ கூட்டம் வருது. ஸோ காவல்துறை தான் இவ்வளோ நிபந்தனைகள் கொடுத்தாங்க, இருபத்தி மூணு கண்டிஷன்ஸ் நமக்கு கொடுத்தாங்க. ஸோ காவல்துறை எடுத்த கண்டிஷன்ஸ் எதுவுமே நடக்கலையே. ஒரு தலைவர் வரும்போது அவங்க தானே இதுக்கான ரூட்டை பிரித்து போட்டு ஒரு போர்டை வச்சு. ஸோ மதுரை மாநாடுக்கு போகும்போது கூட பார்த்தேன், மதுரை மாநாடுக்கு இந்த வழி தான் போகணும், போலீஸ்காரங்க எல்லாருமே டைவர்ட் பண்ணி இப்படி போங்க, பொதுமக்கள் இப்படி போங்க, மாநாடுக்கு போகிறவங்க இப்படி போங்க, பிரித்து விட்டுருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தானே அவங்க பண்ணியிருக்கணும். ஒரு காவல்துறை என்ன பண்ணியிருக்கணும், ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா ஆம்புலன்ஸ் எப்பவுமே போகிற வழிகள் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்மளை விட திருச்சியில் இருக்க அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ என்ன பண்ணிருக்கணும், விஜய் அவர்கள் இந்த ரூட்டில் போகிறாங்களா, அப்போ ஆம்புலன்ஸ் என்ன பண்ணிருக்கணும், வேறு ரூட்டில் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிருக்கணும். எவ் எது ஈஸியான வழியோ அப்படி அனுப்பிச்சிருக்கணும். ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம், நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க, உள்ளே போகிறவங்க, எமர்ஜென்சி கேஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டாங்கன்ட்டு இது எல்லாமே காவல்துறைக்கு தெரியும். ஏன் காவல்துறை இதில் ஆக்ஷன் எடுக்கல, ஏன் அவங்களோட வேலையை அவங்க பண்ணல, கையை கட்டி வேடிக்கை பார்க்குறாங்க. நம்ம தோழர்கள் தான் போகிறதுக்கான வழி, ஆம்புலன்ஸ் போகும்போது வழி விட்டதும் அதை வந்து ரூட்டு கிளியர் பண்ணி விட்டதும் தலைவரோட பஸ்ஸு வரத்துக்கு அரேஞ்ச் பண்ணது எல்லாமே நம்ம மாவட்ட செயலாளர்களும் நம்ம நிர்வாகிகளும் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ சென்னையிலேருந்தெல்லாம் நாங்கள் யாருமே போகலங்க. எங்களுக்கு நிறைய பேர் போகணும்னு ஆசை இருந்தது. எங்களோட மனசு என்ன சொல்லிச்சுன்னா, இது திருச்சிக்கான இடம், ஸோ அங்கே இருக்கிற மக்களை சந்திக்க போகிறோம், அவங்க தான் அங்கே இருக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் எல்லாருமே லைவில் பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ முதல் ஸ்பீச் பார்த்தீங்கன்னா சவுண்ட் ஆடியோ சரியா இல்லை, நிறைய விஷயங்களை அவர் பேசினார். ஸோ அதனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் போட ஆரம்பித்தாங்க. என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, ப்ரோ ஆடியோ நல்ல ஆடியோ இருக்கான்ட்டு. நானும் நிறைய சர்ச் பண்ணேன். ஸோ கிளாரிட்டியான ஆடியோஸ் எதுவுமே நமக்கு கிடைக்கல. ஸோ இனிமேல் கிடைக்குமா, கிடைச்சா கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் அரியலூர் போகிறாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கரண்ட் கட்டு, இது நான் சொல்லலைங்க, அங்கே இருக்கிற மக்களே பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. கரண்ட் கட் பண்ணுறாங்க, போகிற வழியில் கரண்ட் கட் பண்ணுறாங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்க, விஜய் அவர்கள் போய் உடனே எல்லாருமே ஃபோன் எடுத்து ஃப்ளாஷ் லைட் எடுத்து அவர் வரும்போது ஃப்ளாஷ் லைட் காட்டுறாங்க. ஏன் ரிப்போர்ட்டர் ஒருத்தர் கேட்குறாரு, அண்ணா இந்த கூட்டம் போதுமான்ட்டு. உள்ளே உட்காந்து அவர் பதில் சொல்கிறாரு, சூப்பருங்க அப்படின்றாரு. அந்த ரிப்போர்ட்டர் நம்ம நண்பர் தான். ஸோ நான் யார் எந்த சேனல்லாம் சொல்ல விரும்பல. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம ரிப்போர்ட்டர்ஸும் ஜேர்னலிஸ்ட் நிறைய பேர் அவரை லவ் பண்ணுறதும் அவர் அவங்களுக்கு கொடுத்த ஒரு ரிப்ளை எல்லாம் நடுவில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் மைக் காட்டணும்னா அவர் டோரை சாத்திட்டாருன்னு சொல்லி அதை ஒரு நெகட்டிவாக ஒரு டீம் ஸ்ப்ரெட் பண்ணுறது. அவர் மீடியா மைக் காட்டுறாங்கன்னா டோரை சாத்தல, அவர் உள்ளே ஏறணுன்னா டோரை ஃபஸ்ட்டு அவர் சாத்த பார்த்தாரு. அந்த டைமில் தான் மைக் எடுத்துகிட்டு வந்தாங்க. இமீடியட்டாக மைக் வந்தோடனே அவருக்கு டோரை சாத்திட்டாருன்னு சொல்லி இன்னொரு சைடு வதந்தியை பரப்புறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் அவருக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றும் அவர் போகிற இது எல்லாத்தையும் உடச்சிட்டு அவர் போயிட்டே இருக்காரு. ஸோ அவர் பார்த்து பிரமிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, போகிற வழியில் அவருக்கு வேல் கொடுக்கறது, ஒருத்தர் கிரிக்கெட் பேட் எடுத்து கொடுத்து சைன் வாங்குறது, சைன் போட்டு கொடுக்குறாங்க, மாலை கொடுத்து அதை வாங்கி அவர் போடுறாரு. இந்த வேலும் கைமா அவர் வந்தது. ஸோ அந்த சைடில் டோர் வழியாக எல்லாருமே வந்து ஒவ்வொன்றும் கேட்குறாங்க, அதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்கிறார். கூலிங் கிளாஸ் ஒருத்தர் கொடுக்குறாரு, அதை வாங்கி வச்சு அதை பார்க்குறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குங்க. ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது நேற்றைய தினம். பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. நான் நினச்சேன் இந்த க்ரௌடை பார்த்து வரும் திமுக மட்டும்தான் வைத்த கலக்கம், அவங்க தான் கதற போகிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் நேற்று நடந்த சம்பவத்துக்கு ஒட்டுமொத்த அரசியல் கட்சிக்காரங்க நிறைய பேர், யார் யார் வந்து திமுகவோட கைக்கூலிங்களாக இருக்கிறாங்களோ, திமுக கூட கூட்டணியில் இருக்கிறாங்களோ, ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை பார்த்து பயம் வந்துடுச்சு. என்னடா விஜய் அவர்கள் ஜெயிச்சிருவார் போல இருக்கே. நான் முன்னாடி சொன்ன வீடியோ, அதாவது அன்றே சொன்னார் வலை பேச்சுன்னு எப்போவுமே சொல்லுவார்ல நம்ம பிஸ்மி அவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி, அன்றே சொன்னது ரோட் சைடு மனுஷன்ற மாதிரி நான் சொன்னேன், டிசம்பர் மாதம் களம் நிலவரம்லாம் மாறும். ஸோ இவர் பிரச்சாரத்துக்கு வந்த அப்புறம் பாருங்கள், டிசம்பர் இருபதாம் தேதி முடிக்கிறாருன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி எத்தனை பேர் விஜய் நம்ம பின்னாடி நிற்க போகிறாங்கன்ட்டு. ஸோ முதல் நாளே அதோட ரிசல்ட் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். அவரோட அந்த கூட்டம் பார்த்து நிறைய அரசியல் கட்சிங்க நிறைய பேர் நம்ம திமுக கூட கூட்டணியில் இருக்கிறத விட விஜய் கூட போய் நின்றுடலாம் போல இருக்குது, இவனுங்க காசை கொடுத்து தான் கூப்பிட்றாங்க, காசை கொடுத்து கூப்பிட்டா கூட அரை மணி நேரத்துக்கு மேலே நிற்க மாட்டாங்க, டைமை பார்க்குறாங்க, உடனே கிளம்பி போயிடுறாங்க. விஜய் அவர்களுக்காக பதினாலு மணி நேரம் ஒரு கூட்டம் காத்து நிற்கிது, ஃபேமிலியோடு நிற்கிறாங்க, நிறைய பேர் குழந்தைங்களோட வந்து நிற்கிறாங்க. இத்தனை பேர் அவர் மேலே பாசம் வச்சிருக்காங்க. நானும் பார்க்குறேன் லைவ்ல நவருவாங்க போவாங்கன்னு பார்க்குறேன், யாரும் நவரவே மாட்டாங்க. அவர் வர்ற வரைக்கும் அந்த இடத்துல அந்த இடத்த விடாமல் அங்கே அதை பிடிச்சிட்டு நிற்கிறாங்கன்னா அவங்களாம் ஓட்டு போட மாட்டாங்கன்னா சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க இது ரசிகர் கூட்டம், கூட்டமெல்லாம் ஓட்டா மாறாதுன்னு. ஓட்டா மாறாதவங்க இத்தனை மணி நேரம் காற்று கடந்து சோறு தண்ணி இல்லாமல் நிற்கிறாங்கன்னா அவங்களாம் அது ஓட்டா மாறாதான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எப்படி இதை இமேஜின் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இந்த பெரம்பலூர் இஷ்யூ, நம்ம கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அண்ணன் அதுக்கான ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருந்தாரு. ஸோ ரெண்டு கிலோமீட்டர், அதாவது அவர் போகிற பெரம்பலூர் அவர் அந்த போகிற ஸ்பாட்டுக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வண்டி நவர மாட்டேங்குது. காரணம் என்னென்னா அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக மக்கள் சூழ்ந்துட்டாங்க, அந்த வண்டி நவரவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக ட்ரை பண்ணுறாங்கன்னா உள்ளே போகவே முடியல, அவ்வளோ கூட்டம் வருது. அது மட்டும் இல்லாமல் நைட்டு பார்த்தீங்கன்னா லெவன் தேர்ட்டி டுவெல் கிட்டே ஆயிடுச்சு. ஸோ எப்போவுமே நம்ம சார்ட் பிளான் பிளான் பிரகாரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பதரை மணிக்கு திருச்சியில் பேச வேண்டியவர் ரீச் ஆனது ரெண்டரை மணிக்கு. ஸோ எல்லா ஷெடியூலும் மாறிடுச்சு. அவ்வளோ பெரிய பஸ்ஸு நவுந்து போகணுன்னா எவ்வளோ பேர் இடம் கொடுக்கணும். இந்த நேரத்தில் நான் நம்ம தோழர்களுக்கும் ஒரு ரிக்வஸ்ட் வச்சுருக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா மக்களை சந்திக்க வர்றாரு. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த ரோடை மறைச்சு அவரை நீங்கள் பண்ணுறது உங்களோட அன்பில் பண்ணுறீங்க, சந்தோஷம்தான். பார்க்கும்போது ரொம்ப எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப எனர்ஜியாக இருந்தது. அதே நேரத்தில் அவரை பார்க்குறதுக்கு நிறைய மக்கள் அந்த இடத்துல வெயிட் பண்ணியிருக்காங்கன்றதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ரோட் ஷோ கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நம்ம நண்பர்கள் கொடுக்குற வரவேற்பு ஒரு மிகப்பெரிய லெவலில் ரெஸ்பெக்ட் நம்ம கொடுத்தே ஆகணும். ஸோ அப்படி பார்க்கும்போது அவர் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு லேட் ஆகுது. ஸோ முதல் நாள் நம்ம இப்படி பண்ணிட்டோம், வருங்காலங்களில் இதை தவிர்த்தா நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேர் அவரை பார்க்க வெயிட் பண்ணி தான் கிட்டத்தட்ட நைட்டு பன்னெண்டு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட நிறைய பேர் நின்றுருக்காங்க. அவங்க கொடுத்த வீடியோஸ் பார்த்தா சில பேர் கோவமாகவும் பேசுகிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்த என்னன்னா, இது விஜய் அண்ணன் மேலே ஒரு தப்பும் கிடையாது. நம்ம ரூல்ஸ் பிரகாரம் வந்தோம். நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு மக்கள் விஜய் அண்ணனை பார்க்க அங்கே வந்திருக்காங்க, அவர் மேலே இருக்க அன்பில் வந்திருக்காங்க. ஸோ அதனால் நம்மளால் நவர முடியல. ஸோ கூடிய விரைவில் ஒரு புது டேட் விஜய் அண்ணன் அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பெரம்பலூருக்கு கூடிய விரைவில் அவர் வருவார். அதுக்கான தேதி என்னன்றதை தெரியப்படுத்துவாங்க. அந்த கூட்ட நெரிசல் அவர் என்ன பிளான் பண்ணார்னா, இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது, இப்போவே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நம்ம இஞ்சி இஞ்சாக தான் நவுறோம், இதுக்கப்புறமா நம்ம போனால் ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணி கூட ஆகலாம். ஸோ மூணு மணி வரைக்கும் எப்படி மக்களை நிறுத்துறது? அவர் அந்த லைவில் பார்த்தோன்னா அவருக்கு தெரிஞ்சிச்சு அங்கே நிறைய குழந்தைங்க நிறைய பேர்லாம் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ தூக்கம் இல்லாமல் நின்றுட்டு இருக்காங்க. என்னால் அவங்களோட தூக்கம் கெட்டு போயிடக்கூடாது, அவங்க எல்லாரும் வீட்டுக்கு போட்டோம், நான் இங்கேருந்து கலைஞ்சு போயிடுறேன், அவங்க வீட்டுக்கு போயிட்டோம். ஸோ கூடிய விரைவில் நம்ம போவோம், ஒரு டே டைமாக பார்த்து இல்லை ஈவினிங் டைமாக பார்த்து போய் அந்த மக்களை சந்திப்போம். ஸோ அதனால தான் அந்த விஷயம் இதாகிடுச்சு. காவல்துறையும் சொல்லிட்டாங்க நீங்கள் போகாதீங்கன்னு சொல்லி அந்த ஈவெண்ட்டை பெரம்பலூர் போகிறத, அரியலூர் டு பெரம்பலூர் போகிறத அந்த நேரத்தில் ரத்து பண்ணியாச்சு. இதுதான் காரணம். இது தெரியாமல் நிறைய பேர் நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுறதும், இந்த மீடியா இருக்காங்க பாருங்க, கொஞ்சம் பேர் காசை வாங்கிட்டு ஸோ விஜய் வரல, உங்களை பார்க்க வரல, இவ்வளோ நேரம் நின்னீங்களே, தண்ணி கூட உங்களுக்கு கிடைக்கலையே, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இது மாநாடு கிடையாது. நம்ம தண்ணி சாப்பாடெலாம் அரேஞ்ச் பண்ணி பண்ணுறது இது மாநாடு கிடையாது, மக்கள் சந்திப்பு. ஸோ அப்படி பார்க்கும்போது தலைவர் வந்து வருவார், அந்த பாயிண்டில் பேசுவார், அவர் கிளம்பிடுவார், அவ்வளோதான் ஈவெண்ட்டே. ஸோ அது வந்து மாநாடு மாதிரி நடக்குதுன்னும் போது ஸோ இன்னும் எவ்வளோ இடத்துல போ அவர் போக போகிறாரு, பிரச்சாரம் போக போகிறாரு, எத்தனை பேரை சந்திக்க போகிறாரு, அவர் போகிற இடங்கள்லாம் மாநாடு. தமிழ்நாட்டிலே இவ்வளோ மாநாடு போட்ட கட்சி எங்கள் கட்சியாக மட்டும்தான் இருக்கும். காரணம் என்னென்னா, அவர் திரும்புகிற இடம்லாம் மாநாடு. அவரோட வரவேற்பு பார்த்து நிஜமாலே சொல்கிற மைண்ட் ப்ளோயிங். நடுவில் ஒருத்தரோட மெசேஜ் பார்த்தேன் ட்விட்டர், அதாவது தனுஷ் சாரோட ரசிகர் மன்றத்தோட head Subramania Siva sir director அவர். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தனுஷ் அவர்களோட நிறைய ஹிட்டு படங்கள்லாம் கொடுத்திருந்தா அவர் போட்ட ஒரு ட்வீட் பார்த்தீங்கன்னா நிஜமாலே ஒரு மாஸ் மூமெண்ட்டாக இருந்தது சொல்லலாம். இவரை வந்து சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க, இந்த கூட்டம் சாதாரண கூட்டம் கிடையாது, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்னு சொல்லியிருந்தார். ஸோ இந்த மாதிரி இன்னைக்கு ஒரு நாள், அதாவது நேற்று நடந்த ஒரு நாள் ஈவெண்ட்டை வச்சு அரசியல் களம் நிறைய மாறி இருக்குன்னும் போது வருங்காலம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இன்னும் அடுத்த சாட்டர்டே என்ன சம்பவம் இருக்குது, இந்த ஒரு வாரத்துக்கு இப்போ தெரியுதா ஏன் சனிக்கிழமைன்ட்டு? ஸோ அவர் சொன்ன பாயிண்ட்ஸ், அதாவது அரியலூரில் அவர் பேசின விஷயங்கள் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க.
ஸோ ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகள் திமுக வந்து வச்சுருக்காங்க, அதில் எதுவுமே நிறைவேற்றப்படலைன்னும் போது ஸோ இதெல்லாம் நமக்கு தெரியாது. விஜயன் சொல்லும் போது இத்தனை விஷயங்கள் பண்ணியிருக்காங்களா, அவர் எடுத்து சொன்னார் பாருங்க ஒவ்வொரு பாயிண்டாக, அப்படியே நெத்தி அடி மாதிரி இருந்தது. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, நம்ம இப்போ போயிட்டார் விஜய் அண்ணா பிரச்சாரத்தை முடிச்சுட்டு போயிட்டார். நாளைக்கு அமைச்சர் நேரு அவர்களோ அன்பின் அன்பில் மகேஷ் அவர்களோ அங்கே திருச்சியில் ஏதாவது ஒரு ஈவெண்ட்டுக்கு போகும்போது ப்ரெஸ் வந்து கேட்பாங்க, இங்கே விஜய் அவர்கள் சொன்னாரே இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னால் அரியலூரில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, திரு திருச்சியில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஸோ நீங்கள் ஏன் இதெல்லாம் நிறைவேற்றலைன்னு கேட்டால் அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? No comments. ஏன்னா அவங்களுக்கு பதிலே கிடையாது. நறுக்குன்னு ஒரு விஷயத்தை கொடுத்தாரா, வேற எதனா அவர் பேசியிருந்தா கூட அதுக்கான பதில் அவங்க கொடுக்கலாம். இதுக்கு எப்படி பதில் கொடுக்க முடியும்? ஏன்னா திமுக நாலு இத்தனை நாலு வருஷத்துல அவங்க வாக்குறுதி ஒன்று கூட நிறைவேற்றலையே. சம பாயிண்ட்டுங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம சேனலில் ஒரு அஞ்சஞ்சு பாயிண்ட் எடுத்து நம்ம பேசுவோம். ஸோ விஜயனா நமக்கு ஒரு புது கதவை ஒன்று திறந்து கொடுத்துருக்காரு. ஸோ உண்மைதாங்க, மக்களை எப்படி ஏமாத்திருக்காங்களே. ஸோ இந்த ஆயிரம் ரூபா விஷயம் கூட ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு ஆயிரம் ரூபா இந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. விஜயனை சொன்ன அப்புறம் தான் நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன். இப்போ எங்கள் லைன்லேயே வச்சு பார்த்தீங்கன்னா எங்கள் லைனில் ஒரு நூறு வீடு இருக்குது. எங்கள் ஏரியாவுள்ள இந்த இந்த ஸ்ட்ரீட் ஒரு ரெண்டு மூணு ஸ்ட்ரீட்டில் ஒரு நூறு வீடு இருக்குன்னு வைங்களேன். அதில் ஒரு பதினஞ்சு வீட்டுக்கு தாங்க அந்த ஆயிரம் ரூபா வருது, இது யாருக்குமே வரல. ஸோ என்னங்க இவ்வளோ நாள் நீங்கள் கேட்க மாட்டீங்க? ஏங்க அது கேட்டு என்னங்க பிரயோஜனம்? ஒன்று திமுக காரனாக இருக்கணும், இல்லை திமுக காரன் குடும்பமாக இருக்கணும், அவங்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபா வரும். நாங்களாம் சும்மா இந்த முகாமில் போய் உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி கொடுக்குறாங்க, எழுதி போடுங்க வந்துருன்றாங்க. எலெக்ஷனுக்கு ஒரு மாதம் முன்னாடி மேபி காசு போட வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கே தெரிஞ்சிச்சு, மக்களுக்கே இந்த விழிப்புணர்வு வந்துச்சு, இவங்க வந்து நம்மளை யூஸ் பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு விஜய் அண்ணன் கொடுத்த அந்த ஒவ்வொரு பாயிண்ட் இந்த வீடியோட எண்டில் அதை அதை நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். விஜய் அண்ணன் பேசின அரியலூரில் பேசின வீடியோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ மீதி நிறைவேற்றப்படாத எல்லா வாக்குறுதிகளும் அடுத்தடுத்த பிரச்சாரத்தில் அவர் சொல்ல போகிறாரு. திமுக திக்குமுக்காட போது ரொம்ப ஹாப்பிங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இப்போவே நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. நான் சொன்ன பொதுமக்களுக்கெல்லாம் ஜனவரி மாதமே தெரிஞ்சிடும் தமிழ்நாட்டோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முதலமைச்சர் விஜய் அவர்கள்ன்றது மக்களுக்கு தெரியும் நான் சொல்லியிருந்தேன். இப்போ எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அவர் தான்ட்டு. காரணம் அந்த வரவேற்பு. ஸோ அந்த நிறைய க்யூட் மூமெண்ட்ஸ் எல்லாம் இருந்ததுங்க. அதை நம்மளால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. ஆஸ் அ ஃபேனாகவும் பார்க்குறேன், ஆஸ் அ தொண்டனாகவும் பார்க்குறேன், ஒரு அரசியல்வாதியாகவும் அதை பார்க்குறேன். எல்லா விதத்திலும் விஜய் நம்ம பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்துட்டாருன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஃபோர்டீன் ஹவர்ஸ் இமேஜினே பண்ண முடியல. எல்லா கட்சிக்காரங்களும் எல்லா அரசியல்வாதிகளும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ வீட்டுக்கு போயிட்டு வருவாங்க, ஒரு நாள் கேப் விட்டு வருவாங்க. ஒரே ஸ்ட்ரெச்சாக பதினாலு மணி நேரம் அந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி அவ்வளோ பேர் சந்திச்சு அந்த சிரிப்பு முகத்தோட சைடில் நிறைய பேர் கை காட்டுறாங்க. அதுக்கு அதுக்கு அந்த ஹார்ட்டு கொடுக்குறதா இருக்கட்டும், அவங்களுக்கு பிளைன் கிஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அவரோட ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன க்யூட் மூமெண்ட்ஸும் இப்போ கட் பண்ணி இன்ஸ்டாகிராம்லலாம் அவங்க ஷேர் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. திமுக நீங்கள் மின்சாரம் கட் பண்ணால் கட் பண்ணுங்கள், நாங்கள் ஃப்ளாஷ் லைட்லேயே வருவோம். நீங்கள் தடை பண்ணால் தடை பண்ணுங்கள், நீங்கள் ரத்து பண்ணுங்கள், அடுத்த நாள் நாங்கள் திரும்ப அந்த இடத்துக்கு வரதான் போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ தடங்கள் கொடுத்தாலும் நாங்கள் அதை தாண்டி வரோம். ஜனநாயக நாடு மேக்சிமம் எந்த அளவுக்கு நம்ம நேர்மையாகவும் அரசாங்கம் என்ன கொடுத்துருக்கோ, காவல்துறை என்ன கொடுத்துருக்கோ அதை ஒபே பண்ணி தான் நாங்கள் வரோம். அதை தாண்டி நாங்கள் வந்ததே கிடையாது. இப்போ கூட இந்த விதிமுறைகள்லாம் மாற காரணம் என்னென்னா, அது மக்கள் சக்தி, இதுக்கு பேர் தான் புரட்சி. இதை நம்ம யாரும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நம்ம இமேஜின் பண்ணது, நம்ம கால்குலேட் பண்ணது ஒன்று, அங்கே நடந்தது ஒன்று. நம்ம ஏதாவது பண்ணி விஜய் அவர்கள் லேட்டாக சென்னையிலேருந்து கிளம்பி ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து அவர் பொறுமையாக வந்து அவர் பொறுமையாக வந்து லேட்டாக பேசியிருந்தா நம்ம சொல்லலாம், இது நம்ம சைடு எந்த தப்பும் இல்லை, கேஸ் போட்டால் போடுங்க, ஆனால் எங்கள் மேலே எந்த தப்புமே கிடையாது, நாங்கள் கரெக்டாக தான் வந்திருக்கோம். ஸோ அதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்தணும்னு நினச்சேன், மக்களுக்கும் இதை தெரியப்படுத்தணும். அதாம் தும் மீடியாவில் பேசுவாங்க, அதை எதுவும் நம்பாதீங்க. ஸோ கூடிய விரைவில் தலைவர் பார்த்தீங்கன்னா அதுக்கான விளக்கத்தையும் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் தலைவரோட வருகை எப்படி இருந்தது, அந்த திருச்சியில் அவரோட ஆரவாரம் எப்படி இருந்ததுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு க்யூட் மூமெண்ட் கூட பார்த்தேன். ஒரு நண்பர் ஒருத்தர் அரியலூர்னு நினைக்கிறேன், அங்கே விஜய் அண்ணனோடையும் விஜயகாந்த் சாரோட ஃபோட்டோவை தூக்கி நின்று இருந்தார். ஸோ அதோட கேப்ஷன் கூட அழகாக இருந்தது. ஆரம்பத்தில் விஜய் அண்ணன் பேசின ஒரு விஷயம் இருக்குது, ஏங்க பணத்தை பணம் சம்பாதிக்கிறதுக்கான அரசியல் வந்திருக்கேன், சினிமாலே கோடி கோடியாக பணத்தெல்லாம் நான் பார்த்துட்டேன், அவ்வளோ பணத்தை பார்த்துட்டு வந்திருக்கேன், அரசியலில் வந்து தான் நான் பணம் சம்பாதிக்கணுமா அப்படின்னும் போது ஒரு செகண்ட் விஜயகாந்த் சார் ஞாபகம் வந்தார். அவர் அவரோட மாநாட்டில் பேசின விஷயம், பணம் என்னடா பணம், அந்த சாகும்போது கூட நம்ம அருணாக்குடி அறுத்து தாண்டா நம்மளை புதைப்பாங்க, நம்மளை எரிப்பாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அந்த மூமெண்ட் அப்படியே இவர் பேசும்போது நம்ம நம்ம மைண்டில் அப்படியே விஜயகாந்த் சார் ஞாபகம் வந்தார். அதே டைம் அரியலூரில் அந்த தம்பி அந்த கார்டு எடுத்து காட்டும் போதும் அந்த நினைவு ஞாபகம் வந்தது. ஸோ உங்ககிட்ட ஜஸ்ட்டு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் இந்த மாதிரி எவ்வளோ க்யூட் மூமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க, விஜய் நான் பேசுனதை பற்றியும் அவர் சொன்ன அந்த பாயிண்ட்ஸை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னும் தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தாங்க. அதுல எத்தனை வாக்குறுதிகளை இந்த திமுக கவர்மெண்ட் நிறைவேற்றிருக்கு? முக்காவாசி வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாம எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி கதை விடுறீங்களே my dear. வேணாம் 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 வேணாம். உங்களுக்கு தான் ஆசையா பாசமா கூப்பிட்டா பிடிக்க மாட்டேங்குது. இப்படி கதை விடுறீங்களே my dear C M sir. Reels reels வேற ரியாலிட்டி வேற நீங்களே சொல்லி சொல்லிட்டு இப்ப நீங்க விடுறது அம்பட்டும் ரீல்ஸ் தான். அதுல எல்லாம் பாதியில அருந்தும் போயிடுச்சு. அப்படி அருந்து போன ரீல்ஸ் எல்லாம் கொஞ்சம் என்னன்னு பாப்போமா? கேஸ் சிலிண்டருக்கு மானியமா நூறு ரூபா தரேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா? ஆயிரம் ரூபா ஒருத்தர் விடாம எல்லா பெண்களுக்கும் தருவேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா?
டீசல் விலையில மீதி இருக்கிற மூன்று ரூபாய் குறைப்பேன்னு சொன்னீங்களே, குறைச்சிங்களா? நீட்டு தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, ரத்து செஞ்சீங்களா? கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, ரத்து செஞ்சீங்களா? மீனவர்களை பழங்குடியின பட்டியல சேர்ப்போம்னு சொன்னீங்களே, சேர்த்தீங்களா? மீனவர்களுக்கு இரண்டு லட்சம் வீடுகள் கட்டித்தரப்படும்னு சொன்னீங்களே, கட்டி தந்தீங்களா? அனைத்து மீனவ கிராமங்களிலும் மீனவ மின் மீன் உலர்த்தும் தளம் அமைக்கப்படும்னு சொன்னீங்களே, அமைச்சு கொடுத்தீங்களா? நெசவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கத்துல கொடுக்கிற கடனுக்கு வட்டி பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்து எட்டு பர்சன்டா குறைக்கப்படும்னு சொன்னீங்களே, குறைச்சிங்களா? ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு சொந்த ஆட்டோ வாங்க பத்தாயிரம் மானியம் வழங்குவோம்னு சொன்னீங்களே, வழங்குனீங்களா? அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவேன்னு சொன்னீங்களே, கொண்டு வந்தீங்களா? பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு அரசு பணி உறுதின்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? முதியோர் உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா? தமிழகத்தில் இருக்கும் வேலை வாய்ப்புகள்ல செவன்டி ஃபைவ் பர்சன்ட் தமிழர்களுக்கேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா? மூன்று லட்சத்தும் மேல் இருக்கிற காலி பணியிடங்கள் நிரப்பப்படும்னு சொன்னீங்களே, நிரப்புனீங்களா? தூய்மை பணியாளர்கள் பணி ஊதியம் ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும்னு சொன்னீங்களே, நிறைவேற்றினீங்களா? மக்கள் நல பணியாளர்களாக இருபத்தி ஐந்து ஆயிரம் பெண்கள் நியமிக்கப்படுவார்கள்னு சொன்னீங்களே, நியமிச்சீங்களா? ரேஷன் கடையில மீண்டும் உளுந்து வழங்கப்படும்னு சொன்னீங்களே, கொடுத்தீங்களா? அனைத்து அரசு வேலை வாய்ப்புகளிலும் பெண்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் முன்னுரிமை வழங்கப்படும்னு சொன்னீங்களே, கொடுத்தீங்களா? முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத ஆதரவற்ற பெண்களுக்கு கல்வி தகுதிக்கு ஏற்ப அரசு வேலை வழங்கப்படும்னு சொன்னீங்களே, வழங்குனீங்களா? வகுப்பு வாரியத்தின் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு மேற்கொள்ளப்படும்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? அரசு வீட்டு வசதி மற்றும் குடிசை மாற்று வாரிய வீடுகளில் மாற்றுத்திறனாளிக்கு ஒதுக்கீடு செய்யப்படும்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? இலங்கை தமிழர்களை காப்பாற்ற ஒரே தீர்வு பொது வாக்கெடுப்பு தான், அதை நடத்த வலியுறுத்துவோம்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? இப்படியே நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரப்போறது இல்ல. ஏன்னா இருந்தாதானே. அதனால நான் உங்களை கேட்கிறேன், செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே, செஞ்சாங்களா? சத்தமா சத்தமா my dear. வேணாம் வேணாம் வேணாம். அப்படி கூப்பிட்டா, ஆசையா பாசமா கூப்பிட்டா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால கேக்குதா my dear C M sir?